Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சுண்டைக்காய் வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கடுகு வெந்தயம் தாளிச்சிக்கலாம். இது கூடவே நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு சுண்டை வத்தல் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக முறுக்கு வத்தலும் எடுத்திருக்கேன். நீங்கள் இது கூட வேறு கத்திரி வத்தல், சீனரி வத்தல் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுண்டைக்காய் வத்தல் வந்துட்டு வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுறதுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் பச்சை சுண்டைக்காய் கிடச்சா அதை கூட யூஸ் பண்ணலாம். இப்போது சுண்டைக்காவும் முறுக்கு வத்தலும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கூடவே ஒரு 20 பல் பூண்டை நல்லா உரித்து அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் ஒரு தக்காளியை நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே வத்த குழம்பு புளிக்குழம்புக்கெலாம் தக்காளி அரைச்சி சேர்த்தோன்னா அந்த குழம்போட டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் தக்காளியோட பச்சை வாசனை போகும். இது கூட நம்ம இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் போல் மல்லித்தூள், 2.5 ஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள், இது கூடவே காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் போல் தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இது வேண்டான்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஒரு லெமன் சைஸ் புளியை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இது கூடவே ஆட் பண்ணிடலாம். வத்த குழம்பு புளிக்குழம்புக்கெலாம் புளித்தண்ணி வந்து நிறைய ஆட் பண்ணணும். அப்படி புளித்தண்ணி ரொம்ப தேவையில்லை, எனக்கு புளிப்பு டேஸ்ட் அவ்வளோவா பிடிக்காதுன்னா நீங்கள் தக்காளியை வந்து எக்ஸ்ட்ரா ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா குழம்பு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். வத்த குழம்பு வந்து நல்லா வற்றி அந்த செமி கிரேவியாக வரணும். அப்போ தான் அந்த வத்த குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி முறுக்கு வத்தலில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் கடைசியாக உப்பு சேர்த்துட்டு ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து கருவேப்பிலை தூவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச பிறகு இறக்குனீங்கன்னா சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிரும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.